ஒரு நாலாவது கூட்டத்திலிருந்து உங்களுக்கு வந்து வேன் அனுப்புகிறாங்க. இந்த ஆம்புலன்ஸ் வேன் அனுப்பும்போது ஃபஸ்ட்டு வந்து இபிஎஸ் அவர்களுமே ரொம்ப இன்னோசென்ட்டாக, ஐயா ஆம்புலன்ஸ் வருது, வழி விடுங்கப்பா வழி விடுங்கப்பா வழி விடுங்க அப்படின்றத வழி விட்டாங்க. ஒரு கூட்டத்தில் பார்த்தாங்க, ரெண்டு கூட்டத்தில் பார்த்தாங்க, மூணு கூட்டத்தில் பார்த்தாங்க, நாலு கூட்டத்தில், இருபது கூட்டத்தில் சார். இப்போ இதோட இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சு.
ஒரு ஆம்புலன்ஸை விட்டு அந்த கூட்டத்தை ஸ்பாயில் பண்ணிட முடியும், அவரோட பேச்சை நிப்பாட்டிட முடியும்னா அதிமுகவில் வீக்கா இருக்காங்கிறது ஒரு இயல்பான ஒரு கேள்வி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஒரு நாலாவது கூட்டத்திலிருந்து உங்களுக்கு வந்து வேன் அனுப்புகிறாங்க. இந்த ஆம்புலன்ஸ் வேன் அனுப்பும்போது ஃபஸ்ட்டு வந்து இபிஎஸ் அவர்களுமே ரொம்ப இன்னோசென்ட்டாக, ஐயா ஆம்புலன்ஸ் வருது, வழி விடுங்கப்பா வழி விடுங்கப்பா வழி விடுங்க அப்படின்றத வழி விட்டாங்க. ஒரு கூட்டத்தில் பார்த்தாங்க, ரெண்டு கூட்டத்தில் பார்த்தாங்க, மூணு கூட்டத்தில் பார்த்தாங்க, நாலு கூட்டத்தில், இருபது கூட்டத்தில் சார். இப்போ இதோட இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சு.
ஒரு ஆம்புலன்ஸை விட்டு அந்த கூட்டத்தை ஸ்பாயில் பண்ணிட முடியும், அவரோட பேச்சை நிப்பாட்டிட முடியும்னா அதிமுகவில் வீக்கா இருக்காங்கிறது ஒரு இயல்பான ஒரு கேள்வி.
ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் கூட்டம் இருக்குது அப்படிங்கிறது அங்கே இருக்கிற போலீஸ்க்கு தெரியுமா தெரியாதா? நீங்கள் வந்து ஒரு வேனை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி நீங்கள் அனுமதிக்கிறீங்க அப்படின்னா காவல்துறைக்கும் திமுக கட்சிக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறது சார்.
இல்ல, அது நாடகமாங்கிறதே இங்க சந்தேகமா இருக்கு.
அது நாடகம்தான்
நீங்க ஒரு இருபத்தி மூணு டைம்ல ஒரு ஒரு பத்து டைம் நீங்க சொல்ற மாதிரி நாடகம்னு வச்சுக்கிட்டா கூட மீதி டைம்ல உண்மையிலேயே நீடு இருந்துச்சுன்னா நம்ம திரும்பவும் அந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸை கொச்சப்படுத்துற மாதிரி இல்ல இருக்கு.
சார். சார் இப்போ இந்த வழியில் அந்த வேன் போச்சுன்னா அந்த இடத்துல அதே கூட்டம் கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ்லாம் நடக்குது. அப்போது அந்த ஆம்புலன்ஸ் அதே வழியாக தானே ரிட்டர்ன் வரணும். லாஜிக்கலி ஸ்பீக்கிங் அதுதானே நடக்கணும். ஆனால் வேன் போகுது, ஆனால் எந்த வேனுமே ரிட்டர்ன் வரலாம், அவ்வளோதான்.
இல்ல, அதுக்காக நம்ம அடிக்கிறது சரியான அணுகுமுறை தானா? அந்த மிரட்டர் தொனியில பேசுறது சரியான அணுகுமுறை?
வேன் டிரைவரை அடித்தா பத்தாண்டுகள் வரை சிறை. கிட்னி திருடின திமுக எம்எல்ஏ மேலே இன்ன வரைக்கும் கோர்ட் சொல்லியுமே எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகலை.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு எழுத்தாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் திரு nachiyal suganthi இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். மேம் வணக்கம். மேம் மேம் இந்த ஆம்புலன்ஸ் விவகாரம் தொடர்ச்சியாக பேசுபொருள் ஆகிட்டே இருக்குது.
வணக்கம்
இவங்க செட்டப் பண்ணி ஆம்புலன்ஸ் அனுப்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை இபிஎஸ் தரப்பில் தொடர்ச்சியாக வச்சுட்டே இருக்காங்க. உண்மையிலேயே அதில் என்னதான் நடக்குது அந்த சிக்கலில்?
சார். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து இப் அதிமுக பொதுச் செயலாளர் ஏழாம் தேதி ஜூலை மாதம் ஃபஸ்ட்டு இதில் கோயம்புத்தூரில் ஆரம்பிக்கிறான்.
ஆ ம் ஆ ம்
ஆரம்பிக்கும்போது அந்த அப்படி ஒரு கூட்டம் வரும்ன்றதை யாரும் எதிர்பார்க்கல.
ஓகே.
அதிமுக தரப்புலேயுமே வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் வருமான்றது தெரியலை.
ம் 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 ம்
பெரிய கூட்டம் கூட்டம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா செகண்ட் டே அதே கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே தான் அந்த கூட்டம் நடக்குது.
ம். ம். ம்.
பார்த்தீங்கன்னா அதுலேயும் அதே அளவுக்கான பெரிய கூட்டம்.
ஓகே.
இதை வந்து ஆளும் தரப்பு எதிர்பார்க்கல, திமுக ஆக்சுவலி இதை எதிர்பார்க்கல, இந்த அளவுக்கு வந்து அதிமுகவுக்கு ஒரு சப்போர்ட் இருக்குதா அப்படிங்கிறது.
ம். ஓகே. ம்.
ஏன்னா அந் இந்த சமயத்தில் தான் வந்து அதிமுக பாஜக கூட்டணியும் உறுதியாகி இருக்கு.
ம்.
இவங்க எல்லாருமே இது பாஜக கூட போயிடுவாங்க போயிடுவாங்கன்னு ஒரு பயம் காட்டிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
அப்புறம் அது அந்த புலி வருது புலி வருது கதையிலேயே ஒரு நாள் வந்து புலி வந்தே வந்துருச்சு.
ஓகே.
அப்படிங்கும்போது இவங்களுக்கு இது எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியல.
ம்.
உடனே வந்து இதுக்கு ஏதாவது ரியாக்ட் பண்ணணும்னு என்ன பண்ணாங்கன்னா, உடனே அந்த கோயம்புத்தூர் கூட்டம் முடிஞ்ச உடனே முதல்வர் வந்து எல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸையும் கூப்பிட்டு துறை ரீதியாக ஒரு கூட்டத்தை போடுறாரு.
ஓ! ஆமா.
கூட்டத்தை போட்டோன்னா அந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாரு.
ம்.
அதுக்கு ஒரு ரெண்டு நாள் கழித்து உங்களுடன் ஸ்டாலின்னு ஒரு திட்டத்தை.
ஸ்டாலின். ம்.
இந்த ரெண்டு திட்டமுமே சர்ச்சையாகுது.
ம்.
ஓரணியில் ஸ்டாலின் திட்டம்ல பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு வீட்டுக்கு போய் ஒவ்வொருத்தட்டையும் பயமுறுத்தி ஓடிபி வாங்குறாங்க அப்படிங்கிறது கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு.
ஓடிபி கேட்குறாங்க. ம். ம். ம்.
அப்போ நீங்கள் அப்படி வாங்கக்கூடாதுன்னு கோர்ட் தடை உத்தரவு கொடுக்குது.
ம். ம்.
உங்களுடன் ஸ்டாலினுக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த ஸ்டாலின் ஸ்டாலின் எல்லா திட்டத்துக்கும் பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் முன்னாள் அமைச்சர் சண்முகம் அவர் கோர்ட்டுக்கு போகிறாரு.
ம். சி வி சண்முகம். ம். ம்.
இப்படி இது என்னடா நம்ம என்ன இவ இவங்களுக்கோ ஏகப்பட்ட கூட்டம் கூடுது.
ம்.
இந்த பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம போடுற ஒவ்வொரு திட்டத்துக்கும் இவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது வேறு ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லையா?
ம். ஓகே. ம்.
அப்படிங்கும்போது தான் ஒரு நாலாவது கூட்டத்திலிருந்து உங்களுக்கு வந்து வேன் அனுப்புகிறாங்க.
ம்.
இந்த ஆம்புலன்ஸ் வேன் அனுப்பும்போது ஃபஸ்ட்டு வந்து இபிஎஸ் அவர்களுமே ரொம்ப இன்னோசென்ட்டாக ஐயா ஆம்புலன்ஸ் வருது வழி விடுங்கப்பா வழி விடுங்கப்பா வழிக்கு விடுங்க அப்படின்றத வழி விட்டாங்க.
வழிய விடு. அது வழக்கமா தலைவர்கள் சொல்றது தான். ம். ம்.
ஒரு கூட்டத்தில் பார்த்தாங்க, ரெண்டு கூட்டத்தில் பார்த்தாங்க, மூணு கூட்டத்தில் பார்த்தாங்க, நாலு கூட்டத்தில், இருபது கூட்டத்தில் சார். இப்போ இதோட இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சு.
ம்.
இதே ரொட்டீனாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
இதில் நீங்கள் லாஜிக்கலாக ஒரு விஷயத்தை கவனிக்கணும் சார்.
ம்.
இப்போ நீங்கள் இதுதான் வழி அப்படின்றீங்க இல்லையா?
ம். ம்.
இப்போ இந்த வழியில் அந்த வேன் போச்சுன்னா அந்த இடத்துல அதே கூட்டம் கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ்லாம் நடக்குது.
ம்.
அப்போது அந்த ஆம்புலன்ஸ் அதே வழியாக தானே ரிட்டர்ன் வரணும்.
ஓகே.
லாஜிக்கலி ஸ்பீக்கிங் அதுதானே நடக்கணும்.
ம். ம்.
ஆனால் வேன் போகுது, ஆனால் எந்த வேனுமே ரிட்டர்ன் வரல. அதையும் நீங்கள் சேர்த்து கவனிக்கணும்.
ம்.
அப்போ இது இது நாடகங்கிற இடத்துல அந்த இடத்துக்கு தான் முடிவுக்கு வர முடியுது சார்.
ஓகே.
போகும்போது இருபது இடத்துலையுமா காலியாக போகும் உங்களுக்கு ஆம்புலன்ஸ்?
ம்.
ஏதாவது ஒரு இதுலையாவது சும்மா இவங்க செட்டப்காகவாவது யாருக்காவது கையில் ஒரு கட்டை போட்டு விட்டு நீங்கள் அப்படியாவது ஒரு நாடகத்தை நடத்தலாம்.
ம்.
அப்போது இந்த நாடகங்கிறது வந்து இப்படி தான் அது வெளியாகுது.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மாட்டிக்கிறாங்க, மாட்டி அந்த வேன் டிரைவரை வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
கடைசியில் பார்த்தா உண்மையான அந்த வேன் டிரைவர் அசோசியேஷன் இருக்குல்ல, அவங்க வந்து நாங்கள் இப்படி ஒரு அறிக்கையவே கொடுக்கல அப்படின்னு அவங்க மறுப்பு கொடுக்குறாங்க.
ஓகே. ஆமா. ம்.
அப்போ தான் அந்த இடத்துல தான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் அது கன்ஃபார்ம் ஆகுது, இது ஒரு பெரிய ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இப்போ அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது நீங்கள் இந்த அரசியல் அப்படிங்கிறது திமுக எவ்வளோ கேவலமாக பண்ணுதுங்கிறத நீங்கள் அப்சர்வ் பண்ணணும்.
ம்.
இந்த பக்கம் நீங்கள் இந்த வேன் ட்ராமா நடத்துகிறீங்க சார், அதே காலகட்டத்தில் தான் இங்கே வந்து மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் வந்து கிட்னி திருடுறார்.
சரிங்களா?
ம்.
அப்போது நீங்கள் வந்து வேன் டிரைவர்கள் நீங்கள் அவங்கள வந்து இப்படி ஹராஸ் பண்ணினா, இப்படி அவங்களெல்லாம் வழிமறித்து அடிச்சிங்கன்னா, நல்வாழ்வுத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து லீகலி ஆக்ஷன் எடுப்போம், தண்டனை அப்படின்றாரு.
அடிச்சிங்க. ம். பத்தாண்டுகள் பத்தாண்டுகள் வரைக்கும் தண்டனை.
எதுக்கு?
அடிச்சிங்கன்னா, வேன் வேன் டிரைவர் அடிச்சா.
வேன் டிரைவரை அடிச்சிங்கன்னா. சைமல்டேனியஸாக இங்கே என்ன கேஸ் போகுது?
ம். கிட்னி திருடு, நாமக்கல்ல கிட்னி திருடு.
கிட்னியை திருடுறேன். கிட்னியை திருடுனவனுக்கு நீங்கள் என்ன சார் கொடுக்கணும்? வேன் டிரைவரை அடித்தா பத்தாண்டுகள் வரை சிறை.
ம்.
கிட்னி திருடின திமுக எம்எல்ஏ மேலே இன்ன வரைக்கும் கோர்ட் சொல்லியுமே எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகலை.
ம். அதை மட்டும் பண்ணாதீங்க, மற்ற ப்ரொசீஜர்லாம் பண்ணிக்கோங்க, மற்ற ஆப்ரேஷன்ஸ்லாம் நீங்கள் நடத்திக்கலாம்னு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் என்னது கிட்னி ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, அவ்வளோதான் அப்படின்றத மட்டும்தான் இது பண்ணியிருக்கு.
ம். ம்.
அப்போ கோர்ட் கூப்பிட்டு என்ன சொல்லுது உங்களை, நீங்கள் ஏன் இன்ன வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை அப்படின்னு கேட்குது.
ம்.
அப்போ எஃப்ஐஆர் ஏன் போடலைன்னு கேட்டதுக்கு அப்புறமும் கூட இன்ன வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த செகண்ட் வரைக்கும் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகலை.
ம். ம்.
அப்போது ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறது ஒரு எதிர்கட்சியின் மீது, எதிர்கட்சி கூட்டத்து மீது எப்படி காழ்ப்புணர்ச்சியோடு இருக்குது, அதே அரசாங்கம் தன்னோட கட்சிக்காரன் கிட்னியை திருடுறான்.
ம்.
எதை திருடுறான்?
ஓகே. கிட்னி.
கிட்னியை திருடுனதும் இல்லாமல் என்ன அவன் சொல்லிட்டு இருக்காரு, கிட்னி திருடினா தான் ரோல்ஸ் ராய்ஸ் வாங்க முடியுன்றத ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ம்.
இந்த மாதிரி ஒரு வேளை இந்த மாதிரி ஒரு பாஜக காரர் உத்தரப்பிரதேசத்துலேயோ இல்லை வேற ஏதோ ஒரு ஸ்டேட்லேயோ கிட்னியை திருடுனா தான் ரோல்ஸ் ராய்ஸ் வாங்க முடியும்னு சொல்லியிருந்தா அன்னைக்கு ஃபுல்லாக இன்டர்நெட் என்ன பாடுபட்டிருக்கும், ட்விட்டர் என்ன பாடுபட்டிருக்கும், முகநூல் என்ன பாடுபட்டிருக்கும்.
ம். ம்.
அப்போ நம்ம என்ன அப்படின்னா, ஒரு கட்சியை ஆதரிக்கிறோங்கிற பேரில் உடன்பிறப்புகள் என்ன எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஒரு கிட்னி திருட்டை லீகலாக ஆதரிக்கிறாங்க.
ம்.
அதுதான் நீங்கள் அங்கே நுட்பமாக பார்க்க வேண்டிய விஷயம். அப்போது நம் நம்மளுடைய புத்தியே எப்படி இருக்குது, நம்மளை சேர்ந்தவன் ஒருத்தன் குற்றம் பண்ணினா அதை அப்படியே கண்டும் காணாமல் போகணும்.
இது பண்ண தேவையில்ல. ம்.
இது திமுக மேலே இதுதான் இந்த நாலு வருஷத்தில் வரப்புற முதல் குற்றச்சாட்டா.
ம்.
இதுக்கு முன்னாடி இன்டர்நேஷ்னல் லெவலில் மெத்தஃபட்டமைன் கடத்துறாங்க,
ம். ஆமாம், அது புகார் வந்தது வந்தது.
புகார் வருது, கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கஞ்சா வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்கல்ல, கடத்துறது வேற, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்கல்ல, அதில் இதுவரைக்கும் மாட்டியிருந்தவங்க மாட்டினவங்களில் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பேர் திமுகவை சார்ந்தவர்கள்.
ம். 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 ம்.
திமுகவில் ஏதோ ஒரு பொறுப்பில் நிர்வாகிகளாக இருக்கிறவர்கள்.
ஓகே.
அப்போது இங்கே திமுக அப்படிங்கிறதே என்ன அப்படின்னா, திருட்டு, கொள்ளை, இந்த மாதிரி கிட்னி திருட்டு, மெத்தஃபட்டமைன் கடத்தல், இதெல்லாம் லீகலாக செய்யறதுக்கு நீங்கள் திமுக உறுப்பினராக இருக்கிறது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அட்வான்டேஜ்.
திமுக தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆம்புலன்ஸை விட்டு அந்த கூட்டத்தை பல இது பண்ற அளவுக்கு தான் அவ்வளவுதான் பலவீனமா இருக்கா அதிமுகங்கிறது தானே.
ஆ
ஒரு நாங்க தமிழ்நாடு முழுக்க பெர்மிஷன் கொடுக்குறோம், அவர் தமிழ்நாடு முழுக்க போறாரு, எல்லா மாவட்டங்கள்லையும் காவல்துறை பெர்மிஷன் கொடுக்குது. ஒரு ஆம்புலன்ஸை விட்டு அந்த கூட்டத்தை ஸ்பாயில் பண்ணிட முடியும், அவரோட பேச்சை நிப்பாட்டிட முடியும்னா அப்ப அதிமுக அவ்வளவு வீக்கா இருக்காங்கிறது ஒரு இயல்பான ஒரு கேள்வி தானே.
சரி, இவங்க இந்த அதிமுக வீக்காக இருக்குது அப்படிங்கிற ஒரு நேரேட்டிவை அம்மா இறந்த காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
சரிங்களா? வீக்காக இருக்குது, வீக்காக இருக்குது, வீக்காக இருக்குன்னா அப்போ வந்து இன்னைக்கு தேர்தல் அரசியலில் கரைஞ்சு போயிருக்கணும்ல.
ம்.
இதே இல்லை இல்லை நீங்கள் வந்து கரைஞ்சு அது எங்களுக்கு இருபது சதவீதம் அப்படின்னா அதிமுகவுக்கு இருபது சதவீதம் என்கின்ற போது திமுக இருபது இருபத்தி ஆறு சதவீதம் தான் இருக்குது.
கரைஞ்சு தானே வந்திருக்கு. இருபது சதவீதம் வந்துருச்சே. ம். ம். ம்.
நாடாளுமன்ற தேர்தல் இதோட நீங்கள் மீடியாலாம் ரொம்ப உஷாராக இருக்கீங்க சார்.
ம்.
என்னன்னா அதிமுகவுக்கு எவ்வளோ குறைஞ்சிச்சு அதை மட்டும் கரெக்டாக எல்லாரும் அந்த டேட்டாவை சொல்கிறீங்க.
ம். ம்.
சைமல்டேனியஸாக திமுகக்குள்ளே என்ன நடந்திருக்கு?
ம்.
திமுக இந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் நீங்கள் இருபத்தி நாலு இப்போ ரீசெண்டாக நடந்த எலெக்ஷனே வச்சுக்கிட்டா கூட அங்கு திமுகவுக்கு கிட்டத்தட்ட ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு.
ம்.
சரியா? அப்போது இன்னைக்கு ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து அதிமுக பெரிய கட்சி, அதற்கடுத்து திமுக ஒரு பெரிய கட்சி.
ம்.
இந்த இரண்டு கட்சிகளை தாண்டி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இவங்களெல்லாம் தாண்டி நாம் தமிழர்னு ஒரு பிளேயர் உள்ள புதுசாக வராங்க.
ம். ம்.
அவங்க பதிமூணு வருஷம் இருந்தாலும் தேர்தல் அரசியலுக்குள்ளே இன்றைக்கி அவங்க ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்துட்டாங்க.
அவங்க ஒரு எட்டு பர்சன்ட் ஒரு எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க.
இப்போ அது இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு பிளேயர் வர போகிறாரு.
ம்.
சரிங்களா? ஆனால் இருக்கிறது எத்தனை? நூறு சதவீதம் தான்.
ம்.
நீங்கள் நூற்றம்பது சதவீதம் மேலே எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாதுல்ல.
ஓகே. ம்.
அப்போ இந்த நூறு சதவீதம் ஆனால் அஞ்சு பிளேயர், நாலு பிளேயர், ஸ்ட்ராங்கான நாலு பிளேயர் அப்படிங்கும்போது அது ஸ்ப்ரெட் ஆகும் தானே.
ம். ம்.
எங்கே இப்போ புதுசாக அங்கிட்டு போகுதுங்களா
ஆனா அது யாருக்கு போகுதுங்கிறது தானே அங்க கேள்வியே. யாருடைய வாக்கு யாருக்கு போகுது, யாரோட வாக்கு யார் உடைக்க போறாங்கிறது தானே கேள்வி.
சார்? இன்ன வரைக்கும் நம்மக்கிட்ட இங்கே ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுன்னு சொல்லி கொடுக்குறவங்க டேட்டாவோ இல்லை நாமளே உட்காந்து அனலைஸ் பண்ணினாலோ ஒரு துல்லியமான கணக்குக்கு வர முடியாது.
ம். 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 ம்.
ஏன்னா இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் காங்கிரஸ் வந்து எத்தனை பர்சன்ட் வாங்குதுன்னு உங்களால் துல்லியமாக யாராலையும் கணிக்க முடியாது.
ம்.
ஏன்னா காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் நிற்கிது. அப்போ இப்போது திருச்சியில் இவர் வைகோ மகன் ஜெயிக்கிறார், துறை என்ன துறை வைகோ ஜெயிக்கிறார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் எவ்வளோ பேர் காங்கிரஸ்காரங்க போட்டாங்க, எவ்வளோ பேர் திமுக போ, அதனால இந்த டேட்டா வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கும்.
ம். துரை வைகோ. ம். ஆமா.
ஒரு குத்து மதிப்பாக தான் நம்ம நீங்கள் காங்கிரஸுக்கு நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்கணும்.
ம். ம். அது நம்ம திமுக கூட்டணின்னே பேசுவோம். அது இன்னும் நமக்கு ஈஸியா இருக்கும் பேசுறது.
ஆ
திமுக கூட்டணி அதிமுக கூட்டணின்னு பேசும்போது அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இருபத்தொரு சதவீத வாக்கு தானே வாங்கியிருக்கு. ஆனா இந்த கூட்டணி கிட்டத்தட்ட நாற்பது சதவீத வாக்கு வாங்கியிருக்குங்கும் போது அதிமுக வாக்கு சதவீத கிட்டத்தட்ட பாஜக வாக்கு ஏறி இருக்காங்க. அப்போ அதிமுகவோட வாக்கு சதவீதம் சரிஞ்சிருக்குங்கிறது நமக்கு நம்பர் கண் கூட தெரியுது இல்லை மேம். அப்போ அதை வச்சு தானே அவங்க சொல்றாங்க.
இல்லை அது ஃபேக்டர்ஸ். நீங்கள் வந்து என்னென்னா இந்த இந்த நம்பர்ஸ் சொல்கிறோம் இல்லையா, நம்பர்ஸுங்கிறது விளைவு.
ம். ம். ம்.
அப்போ அதுக்கான காரணம் என்னங்கிறதையும் நம்ம அனலைஸ் பண்ணணும்.
ம்.
அப்போ இதுக்கு விளைவு என்னது உங்களுக்கு அதிகரிச்சிருக்கு.
கரெக்ட்.
அங்கே எத்தனை கூட்டணி இருக்குது? கூட்டணி கட்சிகள் எத்தனை பேர் இருக்காங்க?
அங்க நிரம்பி வழியுது. ஒரு பத்து பதினாலு கட்சிக்கு இருக்காங்க.
பதினாலு பேர் இருக்காங்க.
இப்போ பதினஞ்சு எக்ஸ்ட்ரா ஆட் ஆகிறாரு, கமலும் ஆட் ஆகுறாரு.
பதினாலு கட்சி இருக்காங்க. பதி இப்போ இன்னொரு பிளேயர் உள்ளே வந்துட்டார்.
ம்.
ஸோ இவங்க பதினாலுக்கு மேலே இருக்காங்க, பதினாலு ப்ளஸ்.
ம்.
இங்கே அதிமுகவில் பதினாலு ப்ளஸ் இருக்கா? அப்போ இங்கே நம்பர்ஸ் அதிகமாக இருக்குது, அதனால் உங்களுக்கு அங்கே நம்பர்ஸ் அதிகமாக தெரியுது.
அதிமுக தேமுதிக. ம். ம்.
அந்த ஃபேக்டரை நம்ம பேசுறது கிடையாது.
அந் கரெக்டு கரெக்டு.
நீங்கள் உடனே எங்கே கேள்விக்கு வருவீங்க?
ம்.
அப்போனா நீங்கள் அதிமுக அதே நம்பர்ஸை வச்சுருக்க வேண்டியதானே?
இல்ல இல்ல என் கேள்வி அது இல்லை.
ஆ ஆ
அப்போ அந்த முடிவு எடுக்கிற இடத்துல, அந்த கூட்டணி கட்டமைக்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி தோத்துட்டாருங்கிறது தானே அதை நம்ம அப்படித்தானே எடுத்துக்கணும். பாஜகவால பாமக வச்சு ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க பதினெட்டு சதவீத வாக்கு வாங்க வைக்கும் போது இபிஎஸ் ஆல அங்க முடியலங்க பட்சத்துல அது அப்ப அவருக்கான பின்னடைவு தானே அது.
இதை நீங்கள் வந்து ரெண்டு பார்வையில் பார்க்கலாம்.
ம்.
அதாவது என்னென்னா, நீங்கள் ரொம்ப ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல், நான் உங்களை அப்படி தான் குற்றம் சாட்ட முடியும், சரிங்களா?
ம். ம். ம்.
உங்களை இல்லை, எல்லா மீடியா பர்சன்ஸையும் அப்படி தான்.
ம். ம். ம்.
ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் நீங்கள் ஃப்ளாட்டாக அங்கே பதினாலு பேர் நாற்பத்தஞ்சு, இங்கே ஒரு மூணு பிளேயர்ஸ் தான், இங்கே வந்து இருபத்தி ஒரு பர்சன்ட்டு, இங்கே வந்து ஒரு மூணு பேர் தான், ஆனால் பதினெட்டு அப்படின்றோம்ல.
ம். ம்.
இப்போ இந்த வகையில் நீங்கள் பார்க்கும்போது இந்த இருபத்தி நாலு தேர்தலில் மக்களோட நோக்கம் என்ன? தமிழ்நாட்டு மக்களோட நோக்கம் என்ன?
ம்.
மத்தியில் மோடி வேணுமா, ராகுல் காந்தி வேணுமா?
ம்.
அதுதான் இங்கே.
ம்.
காங்கிரஸ் வேணுமா, பிஜேபி வேணுமா அப்படின்னு.
பாஜக வேணுமா?
அப்போது இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒட்டுமொத்தமாக மக்கள் கூடி என்ன முடிவு எடுக்கிறாங்க? இது வெறும் கட்சிகளோட இன்ஃப்ளூயன்ஸ் மட்டும் கிடையாது, சரிங்களா? நீங்கள் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கொண்டு வந்து இறக்கிறதுனால வர இன்ஃப்ளூயன்ஸ் மட்டும் கிடையாது. மக்கள் ஓட்டு போடும்போது எனக்கு பாஜக வேணாங்க மத்தியில் அப்படிங்கிற முடிவை எடுக்கிறதுனால தான் உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி சீட்டும் உங்களுக்கு ஜெயிக்குது.
ம். ம்.
அப்போ இங்கே முக்கியமான விஷயமா நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, அங்கே அந்த நேரத்தில் எது வந்து முக்கியமான சமாச்சாரமாக உட்காருது அப்படிங்கும்போது அது ராகுல் வெர்சஸ் மோடி அப்படின்னு உட்காருது.
ம். ம். மோடி. ம்.
மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ராகுல் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க.
ம்.
அந்த இடத்துல அதிமுக ப்ளே பண்ணுறதுக்கான வேலை எதுவுமே இல்லை.
ம்.
அதையும் நீங்கள் சேர்ந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆனால் அதே இப்போ நீங்கள் இருபத்தி நாலு எலெக்ஷனை வச்சுட்டு இருபத்தி ஆறில் அது அப்படியே வெளிப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே உல்டாவாக மாறும்.
ம். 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 அது வேற கணக்கு.
ஸோ அதுதான். ஸோ அப்போ நீங்கள் வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, நம்ம மீடியா எல்லாருமே வந்து இருபத்தொன்று, இருபத்தி ஆறு, பதினெட்டு அப்படின்னு சொல்கிற அந்த தகவலை நீங்கள் டேட்டாவை சொல்லும்போது காரணங்களையும் சேர்த்து நீங்கள் சொல்கிறது எல்லாமே காசு, வெறும் ஐ மீன் ரிசல்ட்டை மட்டும் தான் சொல்கிறீங்க.
ம். ம். கரெக்ட்.
அதுக்கான காரணம் என்ன, அந்த காரணத்தையும் சேர்த்து நம்ம சொல்லினா you can understand.
இல்ல அந்த கார அந்த காரண கரெக்ட். அந்த காரணத்துக்கு பொறுப்பேத்துக்கிறது எடப்பாடி பழனிசாமி தானே. அவர் தானே பொறுப்பேத்துக்கணும். அந்த நம்மளால ஒருவேளை பாஜகவோட கூட்டணி அமைத்திருந்தாலும் நிறைய அரசியல் விமர்சகர் சொன்னது அந்த கூட்டணி ஒரு பதினஞ்சு எம்பிக்கள் வரைக்கும் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இபிஎஸ் மிஸ் பண்ணிட்டாருன்னு தானே அப்ப தொடர்ச்சியா வச்சுட்டே இருந்தாங்க. அப்ப கூட்டணி அமைக்க முடியல அப்படிங்கிறது ஒரு பலவீனம் தானே. அதுதானே திரும்ப திரும்ப திமுக அங்க அந்த இடத்துல தான் இந்த ஆம்புலன்ஸை விட்டே இந்த கூட்டணி காலி, இந்த இடத்த காலி பண்ணிட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறது மூலமா இதுதானே புரியுது நமக்கு.
Sir நீங்கள் இல்லை நீங்கள் அதாவது என்னென்னா ஒரு ஒரு நம்ம ஒரு பெரிய மேக்ரோ லெவலான விஷயத்த பேசிகிட்டு இருக்கோம்.
ஆ. ம்.
அந்த இடத்துல அந்த ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது ஒரு மைக்ரோ லெவல், நான் அதை மைக்ரோ லெவல் விஷயமா கூட பார்க்கல.
ம்.
அது வந்து டிஎம்கேவோட எப்பயுமே ஒரு சீப்பான ஆட்டிடியூடு வந்து அவங்க எல்லா இடங்களையும் வெளி வெளிப்படுத்துவாங்க.
ம். ம்.
ஒன்று வந்து இந்த தேர்தல் நேரத்தின் போது ஒரு கட்சியோட தலைவராக, அது அம்மா இருந்தாலும் சரி, புரட்சி தலைவர் இருந்தாலும் சரி, அதிமுகவில் வேறு யார் இருந்தாலும் சரி, அவர்கள் அவங்களோட என்ன சொல்கிறது ஒட்டுமொத்த பர்சனாலிட்டியும் டெமாலிஷ் பண்ணுற மாதிரியான மலினமான வார்த்தைகளை பிரயோகிப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அதிமுக ஒருபோதும் அந்த மாதிரி இவங்க நூறு வார்த்தைகள் அந்த மாதிரி பேசினா தான் அதிமுக தரப்புலேருந்து ஒன்று ரெண்டு வார்த்தைகள், அதுவும் தலைவர்கள் பேச மாட்டாங்க, இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் பேசுவாங்க, சரிங்களா?
ம். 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 ம்.
அப்போது அந்த மாதிரி ஒரு அப்ரோச் இருக்கிற ஒரு கட்சிக்கு நீங்கள் ஒரு வேன் அப்படிங்கிறது, ஒரு ஆம்புலன்ஸ் அப்படிங்கிற ஒரு செட்டப் வேனை, இது ஆக்சுவலி லைக் அந்த செலவுன்னா செட்டப் செல்லப்பா மாதிரி நீங்கள் செட்டப் பண்ணி ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்லை இருபது இருபத்தி மூணு இடத்துல நீங்கள் விட்டுக்கிட்டே இருக்கீங்க.
ம்.
அப்படிங்கும்போது தான் அந்த இன்னமும் அந்த ட்ரோன் ஷாட்லாம் இருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் நீங்கள் வச்சு மீடியா வச்சு கம்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு கூட்டத்தில் நீங்கள் வந்து சொன்னீங்களா போலீஸ் பெர்மிஷன் கொடுக்குது அப்படின்னா, அப்போ போலீஸ் பெர்மிஷன் கொடுத்து தானே இது நடக்குது.
ம்.
இது வந்து இல்லீகலாக நடக்கலை, போலீஸ் பெர்மிஷனோடு நடக்குது.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் உரிய பாதுகாப்பும் கொடுக்குறீங்க.
ம்.
பாதுகாப்பு கொடுக்கும்போது இந்த ரோட்டில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் கூட்டம் இருக்குது அப்படிங்கிறது அங்கே இருக்கிற போலீஸ்க்கு தெரியுமா தெரியாதா?
ம். ம்.
லோக்கல் போலீஸ்க்கு தெரியுமா தெரியுமா?
தெரியும், தெரியும்.
அப்போ தெரியும் போது நீங்கள் எதுக்கு அந்த அந்த வழியாக நீங்கள் வந்து ஒரு வேனை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி நீங்கள் அனுமதிக்கிறீங்க அப்படின்னா, அப்போ காவல்துறையும், ஏன்னா காவல்துறை யார்கிட்ட இருக்குது? முதல்வர்கிட்ட இருக்குது.
முதலமைச்சர் கீழ தான் இருக்கு.
அப்போ காவல்துறைக்கும் திமுக கட்சிக்கும், முதல்வர் இல்லை, காவல்துறைக்கும் திமுக கட்சிக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது.
ம். ம்.
அப்போ காவல்துறை யார்கிட்ட செயல்படுது?
ம்.
முதல்வர்கிட்ட செயல்படல, திமுக கட்சியில் இருக்கிற ஏதோ ஒரு high command, maybe it's Sabareesan, அங்கேருந்து உங்களுக்கு வருது
okay. அப்ப நான் இப்படி வரேன். ஒரு சின்ன அந்த ஆம்புலன்ஸுக்கு ஒரு ஒரு மூணு நிமிஷம் அந்த ஆம்புலன்ஸ் கடந்து கடகடன்னு நல்லா வழி விடுறாங்க. அந்த ஆம்புலன்ஸ் கடந்து போயிடுது. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்ப பேச்ச தொடர்ந்தா என்ன கெட்டு போயிட போகுதுன்ற கேள்வி வருது இல்ல?
சார். அதாவது ஒருத்தவங்க ஜென்டலாக இருக்காங்க
ம்.
அப்படிங்கிறத வச்சு ஜென்டலாக இருக்கிறதையே நம்ம அவங்களோட பலகீனமாக பயன்படுத்துறது நல்ல குணம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா சரி ஓகே, மூணு நிமிஷம் தானே, நாலு நிமிஷம் தானே, அஞ்சு நிமிஷம் தானே, ஐம்பது நிமிஷம் தானே போகட்டும்னு விடலாம்.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு ஜென்டில்னஸை ஒரு கட்சி, நான் அரசுன்னு கூட சொல்லலை, கட்சி அது இழிச்சவாத்தனமாக நினைக்கிறீங்க, அதுதாங்க பிரச்சனை.
ம். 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 ம்.
அப்போது அதிமுக கூட்டம் நடத்தும் போது இன்னைக்கு என்ன வேனை விடலாம், ஆம்புலன்ஸ் விடலாம், நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? பத்து பேரை அரிவாளோடு அனுப்புவீங்க, உள்கட்சி பிரச்சனையெல்லாம் அடிச்சுக்கிட்டாம்பீங்க.
ம்.
அப்போ ஏன் ஒரு நாடகத்தை நிறுத்த வேண்டிய தேவை இருக்கிறது சார்?
இல்ல அது நாடகமாங்கிறதே இங்க சந்தேகமா இருக்கு.
அது நாடகம்தான்
நீங்க ஒரு இருபத்தி மூணு டைம்ல ஒரு ஒரு பத்து டைம் நீங்க சொல்ற மாதிரி நாடகம்னு வச்சுக்கிட்டா கூட மீதி டைம்ல உண்மையிலேயே நீடு இருந்துச்சுன்னா நம்ம திரும்பவும் அந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸை கொச்சப்படுத்துற மாதிரி இல்ல இருக்கு.
சார். சார்
நம்ம அங்க ஒரு ம்.
இல்லை சார், இல்லை, இதைத்தான் அவங்க அவங்களோட கட்சி சார்பு டிவிகள்லாம் வந்து தொடர்ச்சியாக அதையே தான் பேசுகிறாங்க.
ம். தொடர்ச்சியா அதை சொல்றாங்க.
இதுக்காக ஒரு ஐம்பது விவாதம் நடத்தியிருப்பாங்களா என்னன்னு கூட தெரியல. கொஸ்டின் ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். ஐயா நீங்கள் போகிறீங்க, அந்த வழியாக கொண்டு போகிறீங்க வேனை, திருப்பி அந்த அந்த வேன் வழியாக வந்து உங்களுக்கு பேஷண்ட்டை ரிட்டர்ன் நீங்கள் கூட்டிகிட்டு வரதா சார்?
ம். இல்ல அதே வழியிலே வரணுன்றது என்ன உத்தரவாதம்?
என்ன சார் போகும்போது இந்த வழி, ஆ வேற வழி கூட போ, ரிட்டர்ன் வர்றப்போ நீங்கள் வேற வழி கூட போகலாம் போது போகும்போது வேற வழியில் போங்களேன் சார்.
நம்ம வேற வழியில கூட போலாம்ல. ம். ம். ஒருவேளை நான் நிறைய ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் வெவ்வேறு இடங்கள்ல ஆ.
நம்ம இதை பற்றி பேசணும்னா நீங்கள் வந்து ப்ராபபிலிட்டியில் ஒரு பகடைக்காய் எத்தனை ஊற்றி போட்டால் எத்தனை? ஒன்று பை பன்னெண்டு, பன்னெண்டு ப்ராபபிலிட்டி நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம், இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு.
பன்னெண்டு பை பன்னெண்டு. ம்.
பட் இது நாடகம்தான் அப்படிங்கன்னா இந்த நாடகத்தில் அவங்களே தான், அவங்க செட் பண்ணுற நாடகத்தில் அவங்களே தான் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க.
கரெக்ட்.
இப்போ ரீசெண்டாக துறையூரில் என்ன சொன்னாங்க? அதிமுக கூட்டத்தில் ஒருவர் மயங்கி விழுந்து விட்டார், அவரை பிக்கப் பண்ணுறதுக்காக போச்சு, கிளப்பி விட்டாங்களா அவங்களோட ஆதரவு டிவி சன் டிவி போன்ட்டு.
ம். ஆமா, ஃபோன் வந்தது. அதை எம்எல்ஏ விளக்கம் கொடுத்தாரு செய்தியாளர் சந்திப்புல.
ஏன் சார் நீங்கள் வந்து ஒரு அவ்வளோ பெரிய கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் ஒரு சின்ன சேஃப்டி மெஷர் கூட வச்சுக்காம அங்கே பக்கத்தில் இன்கேஸ் ஒருத்தர் கீழே விழறாருன்னு வச்சுக்கோங்க, மயக்கத்தில் சாயந்தரம் கூட்டத்துக்கு ஏழு மணிக்கு வந்தவர் பத்து மணி வரைக்கும் த்ரீ ஹவர்ஸ் நின்றுக்கிட்டே வெயிட் பண்ணுறார், விழுந்துட்டார்.
ம். ம். ம்.
விழுந்துட்டா அங்கே அதிமுக காரங்களில் வந்து ஒருத்தட்ட கூட கார் இல்லாத எல்லாரும் பரம ஏழைகளாக இருக்கிறார்களா?
ம்.
இல்லை எல்லாரும் சோத்துக்கு செத்தவங்களா இருக்காங்களா?
ம்.
என்ன ஒரு இது?
ம்.
அப்போ நீங்கள் என்ன அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு இங்கே ஒரு ரீசன் சொல்கிறீங்க, இன்னொரு இடத்துல இன்னொரு ரீசன் சொல்கிறீங்க. கூட்டத்தில் ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டாருன்றீங்க, இன்னொரு பக்கம் வெளியே ஒரு பேஷண்ட் இருந்தார், அந்த பேஷண்ட்டை போ கூப்பிட போகிறோம் அப்படின்றீங்க.
ம்.
அப்போது உங்கள் இந்த ஆதரவு டிவிகளில் இந்த நேரட்டிவ் செட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் பிளே எழுதுறாங்கல்ல, அந்த ஸ்க்ரீன் பிளே இன்றைக்கி திறம்பட எழுதுறதுக்கு யார் ஆள் ஆள் இல்லை.
ம். ம்.
ஒருவேளை இந்த ஸ்க்ரீன் பிளேவை சன் டிவியில் இருக்கவங்களோ கலைஞர் டிவியில், நீங்கள் இதை கட் பண்ணாமையே போடுங்க சரிங்களா, சன் டிவியில் இருக்கவங்களோ கலைஞர் டிவியில் இருக்கிறவங்களோ எழுதி இருந்தால் இந்த ஸ்க்ரீன் பிளேயை அங்கே அவங்க நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டர் இல்லை, நல்ல நாடகத்தை அவங்களுக்கு நடத்த தெரியல, அதுக்கு வேணாலும் அதிமுக உதவும்.
ம். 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 ம்.
ஏன் இந்த ஸ்கிரிப்டை நீ இப்படி நல்லா எழுதுப்பா, அப்படி எங்கள் கூட்டம் இங்கே நடக்குது, இந்த வழியாக நீ வந்தேன்னா இப்படியா போனேன்னா அப்படியா வரலாம் அப்படிங்கிறதுக்கான கூட்டம் நடத்தணும்.
ஆனா நீங்க கரெக்ட். ஆனா என்னன்னா சமூக வலைதளங்களை நம்ம பார்க்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் மேல எடப்பாடி இவ்வளோ ஒரு மாதிரி நீங்க திரும்ப வந்தீங்கன்னா அடிச்சு திரும்ப அதுலயே நீங்க போயிடுவீங்கன்னு ஒரு மிரட்டுற தொனியில பேசுறாரு. ஒரு ஆம்புலன்ஸை பத்தின பார்வை என்ன இப்படி வச்சிருக்காருன்ற கருத்துக்களையும் நம்ம பார்க்க முடியல.
அந்த குறையில
அப்போ அந்த ஸ்கிரிப்ட் ஓரளவுக்கு சரியா எழுதியிருக்காங்கன்னு தானே நம்ம எடுத்துக்கணும்.
இல்லை இல்லை அந்த கருத்துருவாக்கத்தை உருவாக்கி இருந்தால் இந்த ஆதரவு சேனல்கள் சொல்கிற மாதிரியே அது ரொம்ப ஸ்ட்ராங்காக உருவாக்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த இடத்துல கூட்டமே நடத்திட்டு இருக்க முடியாது.
ம். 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 ம்.
ஒருவேளை கூட்டம் நடத்தியிருந்தால் ஐயா அங்கே இப்படி பிரச்சனையாகும் போல இருக்குது அதனாலன்னு சொல்லிட்டு சொந்த கட்சிக்காரங்களே வரமாட்டாங்க சரிங்களா.
ம். ம்.
அப்போது இது என்ன அப்படின்னு தெரியுதுன்னா, உங்களுடைய ஸ்கிரிப்டு என்டையர்லி ஃபெயில்டு, அது வந்து படு ஃப்ளாப்.
ஓகே. ம்.
அதனால் அது ஒன்றும் ஸ்கிரிப்ட் ரைட்டை மாற்றுங்க, இல்லை நீங்கள் அந்த காட்சிகளை வேறு மாதிரி யோசிங்க. நீங்கள் தான் கும்பலாக ஒரு பதினோரு பேர் கொண்ட குழு மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு, இவருக்கு உதயநிதிக்கு ஒரு குழு வச்சுருக்கீங்க, இன்பநிதிக்கு ஒரு குழு வச்சுருக்கீங்க, முதல்வருக்கு ஒரு குழு வச்சுருக்கீங்க, அந்த பக்கம் துர்காங்காவுக்கு ஒரு குழு வச்சுருக்கீங்க.
ம்.
அவர் சபரீசன் பார்த்தா பெண் நிறுவனம்னே சொல்லிட்டு அங்கே ஒரு நூற்றம்பது பேர் வேலை பார்க்குறாங்க.
ம்.
அப்போ இத்தனை பேர், இங்கே ஒரு நூற்றம்பது பேர், அங்கே ஒரு குழு, நாலு குழு, நாலு குழுவில் பார்த்தீங்கன்னா அது ஒரு நூறு பேர்னு வச்சுக்கிட்டா கூட இரநூத்தம்பது பேர் சேர்ந்து ஒரு ஒத்த நாடகத்தை ஒழுங்காக நடத்த முடியலங்கிறதுக்கு அவங்க ஆழ்ந்த அனுதாபங்களே நாம் தெரிவித்துக் கொள்ளலாம், அவ்வளோதான்.
இல்ல அதுக்காக நம்ம அடிக்கிறது சரியான அணுகுமுறை தானா? அந்த மிரட்டுற தொனியில பேசுறது சரியான அணுகுமுறை தானா? நீங்க சொல்லுங்க, புகாரா சொல்லுங்க, கம்ப்ளைண்டா கொடுங்க, அதெல்லாம் ஓகே.
இல்லை அது அது அதாவது இது இது இப்படியே பேசுவோம்.
ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிக்கிறது சரிதானா? ம்.
எதிர்கட்சி தலைவராக நம்மளுடைய ஐயா ஸ்டாலின் இருக்கும்போது பிரியாணி கடை பிரியாணி கடையாக ஏறி வருவார்.
ம். ம்.
எதுக்கு தெரியுமா?
ம். அங்க இந்த சம்பவம் தாக்குதல் சிசிடிவி ஃபுட்டேஜ் தாக்குதல் சம்பவம் நடந்தது தொடர்பா அவர் போய் மன்னிப்பு கேட்டாரு.
அன்னைக்கெல்லாம் ஏதாவது ஒரு மீடியா அவங்க எதிர்கட்சியாக தானே இருந்தாங்க.
இங்க எல்லாருமே கவர் பண்ணாங்கல்ல மேம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், முதல்வர் போய் மன்னிப்பு கேட்டது.
ஆ ஏங்க இல்லை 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 சார், ஒரு ஒரு ரூபா எத்தனை அந்த ஒரு பிரியாணி முந்நூறுரூபா மேக்ஸிமம் முந்நூறுரூபா வச்சுக்கோங்க.
ம்.
ஆ நல்ல மட்டன் மட்டன் பிரியாணி பெரிய ஹோட்டல்ஸில் முந்நூறுரூபா.
ம். ம்.
ஒரு முந்நூறுரூவா காசுக்காக, ஒரு முந்நூறுரூவா பிரியாணிக்காக அப்பாவி ஹோட்டல் தொழிலாளர்களை நீங்கள் இப்படி வன்முறையை ஏவுறீங்களே, அன்னைக்கெல்லாம் ஒருத்தருமே கேட்கல.
ம். ம்.
அதனால் என்னென்னா, நான் திருப்பி அகைன் I'm blaming மீடியா.
ம்.
நீங்கள் எல்லாருமே ஒரு நேரேட்டிவை செட் பண்ணிவிட்டு அந்த செட் பண்ண நேரேட்டிவை சரிதான் ப்ரூவ் பண்ணுறதுக்கு அதிமுக காரங்க மேலே எல்லாத்தையும் ஒரு கேள்விக்கணை, நீங்கள் அப்படி அவர் மிரட்டி இருக்கக்கூடாது அல்லவா, இப்படி அவர் மிரட்டி இருக்கக்கூடாது அல்லவா அப்படிங்கிறீங்க.
ம். ம். ம்.
இதே திமுக கொடிகட்டிய காரில், நான் இதை கற்பனையாக சொல்கிறேன்னா இல்லை இல்லை, கொடிகட்டிய காரில் அந்த ஈசிஆர் ரோட்டில் பெண்களை துரத்திட்டு போனாங்க.
ம். இல்ல. ஈசிஆர்.
ஆட்டோவில் போனால் ரெண்டு பெண்களை துரத்திட்டு போகிறாங்க.
ம். ம்.
அப்போ இதே மனசாட்சி இருக்கின்ற பத்திரிகையாளர்கள் கொடி கட்டின காரில் நீங்கள் பெண்கள் மீது வன்முறையை ஏவுவது சரியா
ம். ம். இல்ல, அந்த செய்திகளை எல்லாரும் மறைச்சிட்டாங்கன்னு சொல்லி எல்லாரும் இந்த செய்திகளை கேரி பண்ணாங்க. நீங்க சொல்ற பிரியாணி கடை செய்தி ரெண்டு மூணு நாள் செய்தியில இருந்தது. நானே அந்த செய்தி அவ்வளோ கேரி பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு பொறுப்புல எதிர்க்கட்சி தலைவராக இருக்க, முன்னாள் முதலமைச்சராக இருக்கவர், அவரே கலவரத்தை தூண்டுற விதத்துல, அடிதடி தூண்டுற விதத்துல பேசுறாருன்னு ஒரு கேள்வி வைக்கும்போது நம்ம உடனே அதுக்கு இந்த உதாரணம் சரிதானா?
சார்? அப்போ இல்லை இல்லை அப்படின்னா எல்லாத்துக்கும் உயர் நீதிமன்றத்துக்கு கேஸை தூக்கிட்டு போவார் வில்சன் சார்.
ம். எஸ்.
ஆ எல்லாத்துக்கும் தூக்கிட்டு போங்க, தூக்கிட்டு போங்க சார்.
ம்.
அவர் இந்த மாதிரி கேஸு எல்லாம் டீல் பண்ணுறதுக்காக தானே அவனுக்கு அவருக்கு இரண்டாவது முறையாக நீங்கள் எம்பி பதவி கொடுத்துருக்கீங்க.
எம்பி. ம்.
போங்க சார், போங்க, தூக்கிட்டு போங்க, கோர்ட்டுக்கு போங்க.
ம்.
வன்முறையை தூண்டுகிறார், அங்கே கோர்ட்டில் ப்ரூவ் பண்ண அதிமுக நீங்கள் ட்ரோனில் இருக்கிற இருபத்தி மூணு சீனை எடுத்து காட்டுறோம், காட்டுகிறோம்.
ம். ம்.
அப்போ தெரியும்ல யார் உண்மை சொல்கிற. அப்போ நீங்கள் என்னன்னா மக்கள்கிட்ட ஒரு நேரட்டிவாக செட் பண்ணுறோம்.
ம்.
அதனால தான் திமுகக்கு நீங்கள் சொல்கிறோம் சார், உங்கள்கிட்ட ஒரு காலத்தில் ஜாமவான்கள் இருந்தார்கள், ஒரு காலத்தில் நீங்கள் எழுதிய ஸ்கிரிப்டெல்லாம் ஜெயிச்சிச்சு, இனிமேல் அது ஜெயிக்காது.
ம். ஓகே.
ஏனால் உங்கள் கூட இருப்பது வெறும் மூடர் கூடம், வெறும் மூடர் கூடம்.
ம்.
அந்த மூடர் கூடர்களால் இனிமேல் இந்த மாதிரி நாடகங்களில் சக்ஸஸ் ஆக முடியாது. இன்னொரு பக்கம் அதிமுக விழித்து விட்டது, அவ்வளோதான். நீங்கள் என்ன என்ன மாதிரி ஸ்கிரிப்டு எத்தாப்பில் இருப்பவங்க எழுதுவாங்கன்றதை கற்றுக்கிட்டாங்க, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.